வணக்கங்க. கோபம்ன்றது எல்லாருமே காமன் ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. நூறில் இருபத்தோரு பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணுற இடத்துல ரொம்ப கோபமாகவும் ஒரு கோபமாக தான் வேலை செய்கிறாங்க. ஒரு ஆங்கிரி மூட்லேயே வேலை செய்கிறாங்க. அந்த ஒர்க் ப்ரெஷர்னாலே என்னன்னு தெரியல, ஒர்க் ப்ரெஷர்னாலே ஏதோ ஒரு விதத்தினால அவங்களோட ப்ரெஷர்னால ஒரு ஆங்கிரி மூட்லேயே இருக்காங்க. நிறையா பேர் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸு ஏதோ ஒரு வகையில் கோபம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கோபம்ன்றது ப்ரெஷரு உடம்புக்கு வந்து கெட்டது தாங்க. கோவப்படுறதுனால மற்றவங்களுக்கு வந்து கெட்டதை விட நம்மளுக்கு ரொம்ப கெட்டதுன்றாங்க. இம்யூன் பவரே குறையும்ன்றாங்க. கோவத்தை அவாய்ட் பண்ண முடியாது. பட் நான் ஒரு சிம்பிள் டிப்ஸு சொல்கிறேன். கோவத்தை ஒரு பாசிட்டிவாகவும் நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நான் என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸ்கூல் படிக்கிறப்ப ஏதோ ஒரு வகையில் என்னோடய சொந்த ஊரில் இருக்கவர். இப்போயும் அவர் ஒரு நல்ல நிலைமை இருக்கார். ஒரு கோவத்தை எவ்வளோ பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனாருன்னு பார்த்துக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனைனால போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போனதும் அவர் இடுப்பில் இருக்க ஒரு வெள்ளி கொடி இருக்குல்ல, அதை பிச்சிடுறாங்க. ஏன்னா அரெஸ்ட் பண்ணுறப்போ எதுவும் இந்த மாதிரி பொருள்லாம் உள்ளே இருக்கக்கூடாது, ஸ்டேஷனுக்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு அந்த வெள்ளி கொடியை வந்து பிச்சிருவாங்க பிச்சுட்டாங்க. பிச்சதுமே இன்றைக்கி நிலைமை வேறு, பெல்ட் இதெல்லாம் போட்டுக்கிறாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் படிக்கிற பசங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் எனக்கு தெரியும், அருணாக்கயிறை தான் பெல்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? போலீஸ் அரெஸ்ட் பண்ணதுமே அடித்ததுமே அந்த பிச்சதுமே அந்த கோபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபத்தை ஒரு சபதமாக மாற்றிருக்காரு. என்னோடய அருணாக்கயிறை பிச்சுட்டிங்களே, நானும் இதே மாதிரி போலீஸ் ஆகாமல் நான் அருணாக்கயிறு போட மாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்திருக்காரு. அந்த டயத்தில் அந்த கோபத்தை ஒரு பாசிட்டிவாக எப்படி மாற்றிருக்காரு பாருங்கள். பத்தாவதில் நாலு பாடம் ஃபெயிலில் விழுந்தவர் தான். பட் அந்த அருணாக்கயிறு போடாமல் கையில் கூட கட்ட முடியாதுங்க. அருணாக்கயிறு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. அன்னைக்கு இன்றைக்கி பெல்ட் இதெல்லாம் இன்றைக்கி பெல்ட்டு முக்கியமானதான், ஏதோ ஒன்று முக்கியமானது இடுப்பில். ஓகேங்களா? போலீஸ் ஆகாமல் அருணாக்கயிறு போட மாட்டேன். ஏன்னா அன்னைக்கு அந்த என்னோடதை போலீஸ்காரர் ஒருத்தர் பிச்சுட்டாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி அவர் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஆள் மனசில் போலீஸ் ஆகிட்டு தான் நான் போடுவேன், அந்த கோவத்தை இந்த மாதிரி ஒரு சபதமாக எடுத்திருக்காரு. எடுத்துட்டு பத்தாவதுல மூணு பாடம் ஃபெயில் விழுந்தவர் ரெண்டு வருஷத்தில் பா ஒரு வருஷத்தில் பாஸ் ஆகிட்டு ரெண்டு வருஷம் நல்ல ஒரு நிறையா புக்கு வாங்கி நிறையா படிப்பார். படித்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இன்றைக்கி போலீஸாக இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல லெவலில் இன்னொரு ஜாப்பு கிடச்சிருச்சுன்னு இதை விட்டுட்டு அதுலேயும் போய் செலக்ட் ஆகிட்டு தொடர்ந்து ரெண்டு ஜாப்பில் செலக்ட் ஆனார் கவர்மெண்ட் எக்ஸாமில். அன்றைக்கி அவர் கோபத்தில் வந்துட்டு ஆப்போசிட்டாக வந்து கை நீட்டவோ பண்ணலை, பாசிட்டிவ் வேலை எப்படி மூவ் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். இது நிறையா இடத்துல நடக்கும். ஒரு ஜாப்பில் வந்துட்டு ஒருத்தர் மேலே கோபம் வந்துட்டு அவனோட நான் பெரிய ஆளாகணும் அப்படி சில பாசிட்டிவாக எடுத்து பெரிய ஆளானவங்க சாதித்தவங்களாம் நிறையா இருக்காங்க. கோபத்தை அடக்கிக்கிட்டு பாசிட்டிவ் வேலை மூவ் பண்ணுங்கள். இதைத்தான் நான் சொல்ல வரேன். ஒரு வீட்டில் போய் நம்ம ஹெல்ப் கேட்க போகிறோம், அவங்க திடீர்னு நம்ம அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு கோபம் வரும். பொறுமையாக இருந்துட்டு அடக்கிக்கங்க. அடக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் என்றைக்காவது ஃப்யூச்சரில் நீங்கள் உதவி செய்யுங்க. ஒரு பெரிய ஆளாயிட்டு அது பெரிய பழி. அவங்க அது பழி வாங்குறதுல சிறந்த பழி வாங்குறது நம்ம தக்க சமயத்தில் உதவி செய்யாமல் விட்டவனுக்கு நீங்கள் அதே சுச்சுவேஷன் அவனுக்கு வர்றப்ப அவனை விட பல மடங்கு உயர்ந்துட்டு அவனுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க பாருங்கள், அதுதான் ஒரு மிகச்சிறந்த பழி வாங்குறது. நானும் சில இடத்துல பண்ணியிருக்கேன். நம்ம அப்படி உதவி செய்கிறப்ப அவங்க கூனி குறுகி போயிடுவாங்க. இப்போ நீ ஒருத்தருக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த உதவி வாங்குறவருக்கு சந்தோஷம் தான் படும். அந்த சந்தோஷத்துக்கு கூட அந்த பழசை நினச்சி பார்த்து இப்படி நம்மளுக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுறேன், அன்றைக்கி நம்ம இப்படி பண்ணாமல் விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் மேலே நீங்கள் ஒருத்தர் மேலேயோ ஒரு இன்சிடெண்ட்டு மேலேயோ ஒரு கவர்மெண்ட் மேலேயோ கோவம் வந்துச்சுன்னா அந்த டயத்தில் நீங்கள் அந்த டயத்தில் வெளிப்படுத்துறதுனால உங்களுக்கு தான் பாதிப்பு. ப்ரெஷர்லேருந்து சுகர்லேருந்து எல்லாம் கூட வரும், மண்டையில் பேனு வரைக்கும் கூட வரும். கோபம் கோவப்படுறதுனால நம்மளுக்கு தான் பாதிப்பு. அந்த கோபத்தை பாசிட்டிவ் வேலை மூவ் பண்ணி நீங்கள் அதில் ஒரு சக்ஸஸ் ஆகுங்க. கோபம்ன்றது ஆங்கிரின்றது ஒரு பேடு தான். பேடு அண்ட் அக்லியும் கூட ஒரு கொடூரமானதும் கூட. அதை நீங்கள் வராமே இருக்காது, மனுஷனாக இருந்தால் கண்டிப்பாக வரும். அதை பாசிட்டிவ் வேலை மூவ் பண்ணி சக்ஸஸுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். சகஜமானது. அதை நீங்கள் அடக்கி எப்படி கையாளிங்கன்றது தான் சக்ஸஸ்ஸு. கோபத்தை சக்ஸஸாகவும் மாற்றலாம். எல்லோரும் மாற்றுங்க, கோபத்தை சக்ஸஸாக மாற்றுங்க. ஒவ்வொரு இதையும் ஒரு சேலஞ்சு, ஒவ்வொரு தடவையும் கோவம் வரப்போ ஒரு சேலஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு தொலைநோக்கு பார்வையை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணி அதை சக்ஸஸுக்கு யூஸ் பண்ணி எல்லோரும் சக்ஸஸ் அடையுங்க. நன்றி.